வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற வைணவ சமய நூலிலிருந்து திருமங்கையாழ்வார் பாடிய ஒரு பாசுரத்தை விளக்கத்தோட இந்த பதிவில் சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாசுரம் இரண்டாம் பத்து அப்படிங்கிற பகுதியில் மூன்றாம் திருமொழி அப்படிங்கிற பிரிவின் கீழே விற்பெருவிழவும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்கு. அதாவது சென்னையில் திருவல்லிக்கேணி இருக்கு இல்லையா, அந்த திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய அந்த பார்த்தசாரதி என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாளை பற்றி பாடக்கூடிய வகையில் இந்த திருமங்கையாழ்வாரினுடைய பாடல்கள் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 10 பாடல்கள். ஒவ்வொரு பாட்டுக்கான விளக்கத்தை இதில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக அமைந்த பாடல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா வில் பெரு விளவும் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த பெருமாள், அந்த திருமால் பெருமாள்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்டவர் வில்விழா அப்படிங்கிற கொண்டாட்டமுடையவர். அந்த வில் வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால வில்விழா அப்படிங்கிற கொண்டாட்டமுடையவர். கம்சன், சாணூரன், முஷ்டிகன். இந்த கம்சன் யார் அப்படின்னா அந்த திருமாலுடைய மாமனாக இருந்தவர். நமக்கு தெரியும், தேவகியினுடைய மகனாக அந்த திருமால் பிறந்தப்போ, கண்ணனாக பிறந்தப்போ அந்த அழிக்கிறதுக்கு பார்த்தவன் தான் அந்த கம்சன். அப்படிப்பட்ட அந்த கம்சனும் சாணூரன், முஷ்டிகன். இந்த சாணூரன் முஷ்டிகன் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா இவங்கெல்லாம் மல்லர்கள். இவங்க எல்லாருமே இந்த கம்சனுடைய ஏவலால் அந்த கண்ண வடிவத்தில் இருந்த அந்த திருமாலை அழிக்க பார்த்தவர்கள். அப்படிப்பட்ட மல்லர்களும் குவலாய பீடம் அப்படிங்கிற யானையும் அதனுடைய பாகனுமாகிய எல்லாருமே விழும்படி அழித்தவன். அப்போ இந்த கம்சன், சாணூரன், முஷ்டிகன் அப்படிங்கிற அவங்களும் அந்த குவலாய பீடம் அப்படிங்கிற யானையும் அதனுடைய பாகனும் இவங்க எல்லாருமே அந்த கண்ணனை அழிப்பதற்கு பார்த்தவர்கள். அப்படிப்பட்ட அவர்களை எல்லாமே அழித்தவன் யார் அப்படின்னா இந்த திருமால் தான். அது மட்டும் இல்லாமல் திரிபுரம் எரித்தார் இல்லையா சிவன், அந்த முப்புறங்களை எரித்தான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சிவனுடைய துன்பங்களை போக்கியவனும் இந்த திருமால் தான். அது மட்டும் இல்லாமல் பகைவர்கள் எல்லாம் அழியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த, அதாவது பகைவர்கள் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா மகாபாரத கதையில் வரக்கூடிய அந்த அந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய அந்த கௌரவர்களை சொல்கிறாங்க. அப்போ அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்து கையில் சாட்டையை பிடிச்சிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அப்படிப்பட்டவனாகிய திருமால். அது மட்டும் இல்லாமல் ராமாவதாரத்தில் அவங்களுடைய சித்தி அந்த கைகை சொன்ன காரணத்தினால தன்னுடைய மணிமுடியை துறந்தவர், தன்னுடைய அரசாட்சியை துறந்தவர். அப்படிப்பட்ட அந்த திருமாலை, அப்படிப்பட்ட அந்த பெருமாளை நான் திருவல்லிக்கேணியில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் திருமங்கையாழ்வார் சொல்கிறார். அடுத்த இரண்டாவது பாடல் பாருங்களேன், வேதத்தை அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். அதாவது வேதத்தினுடைய வடிவாக இருப்பவன் இந்த திருமால். இந்த ரிக், யஜூர், சாமம், அதர்வனம்னு சொல்லக்கூடிய வேதத்தினுடைய வடிவாக இருக்கக்கூடியவன். அது மட்டும் இல்லாமல் வேதத்தின் மூலமாக நமக்கு ஒரு பயன் கிடைக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட பயனாக இருக்கக்கூடியவன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜனகர் முதலிய முனிவர்கள், அவங்கெல்லாம் உண்ணக்கூடிய ஒரு குற்றமில்லாத பழம் மாதிரி விளங்கக்கூடியவன், நந்தகோபரனுடைய திருமகனாக விளங்கக்கூடியவன். நந்தகோபன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, கண்ணன் வடிவத்தில் திருமால் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆயர்பாடியில் வளர்த்தவர். அப்படிப்பட்ட நந்தகோபனுடைய திருமகனை, உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வணங்கக்கூடிய முதல்வனை, அமுதம் போல இனிமை தரக்கூடியவனை, என்னை அடிமையாக கொண்ட அந்த தலைவனை, ஒப்பற்ற பெண்கள் வாழக்கூடிய அந்த மயிலாப்பூருக்கு அடுத்து வாழக்கூடிய அந்த திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை நான் காணப்பெற்றேன் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவது பாடலில் சொல்கிறாங்க. அதாவது நந்தகோபருக்கு மகனா, உலகத்தில் எல்லாத்துக்கும் முதல்வனா, பெண்களுக்கெல்லாம் மயிலாப்பூர், அந்த பெண்கள் சிறந்த பெண்கள் வாழக்கூடிய அந்த மயிலாப்பூருக்கு அடுத்து திருவல்லிக்கேணியில் இந்த இறைவனை காணப்பெற்றேன் அப்படின்னு அந்த இரண்டாவது பாடலில் சொல்கிறார். அடுத்து மூன்றாவது பாடல் பாருங்களேன். வஞ்சனை செய்ய தாய் உருவாகி, அதாவது கண்ண வடிவத்தில் இருந்த அந்த திருமாலை கொள்வதற்காக பூதனை அப்படிங்கிற ஒரு அரக்கி வந்தார். அப்போ அவள் வந்து பால் ஓட்டுற மாதிரி அந்த நஞ்சு பாலை கொடுத்து கண்ணனை கொலை செய்ய பார்த்தால் அந்த நேரத்தில் அவளை சாகுபடி செய்தவர். அது மட்டும் இல்லாமல் அரக்கர்களுக்கெல்லாம் யமனாக இருக்கக்கூடியவர், விச்சாதரர், சாரணர், சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவர் கூட்டத்தினர் எல்லாருமே வணங்கும்படி ஒரு நேரத்தில் மோகினி வடிவம் கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் அந்த மோகினி வடிவத்தில் வந்து தேவர்களுக்கெல்லாம் அந்த அமுதத்தை கொடுத்தவர். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நான் எங்கே பார்த்தேன் தெரியுமா? திருவல்லிக்கேணியில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாவது பாடலில் விளக்கம் சொல்கிறார். அதுக்கடுத்து நாலாவது பாடல், இந்திரனுக்கு என்ற ஆயர்கள். அப்போ ஒரு காலத்தில் இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, இந்திரனுக்காக அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய ஆயர்கள் வந்து விழா எடுப்பாங்க. அதை வந்து வழிமுறை தவறாமல் செஞ்சுட்டே வருவாங்க. அந்த அந்த நேரத்தில் ஒரு சமயம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை கோவர்த்தன மலைக்கு படைக்க ஆரம்பித்து அந்த இந்திரனை வணங்காமல் விட்டுட்டாங்க. அப்போ இந்திரனுக்கு கோபம் வந்து மழையை பெய்விக்கிறான். அப்போ மழையை பெய்விக்கும் போது இந்த திருமால் என்ன பண்ணுறார், கண்ண வடிவத்தில் இருந்த திருமால் அந்த கோவர்த்தன மலையை வைத்து அந்த மலையை தடுத்து அந்த அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் காத்தான். அப்படிப்பட்ட அந்த அந்த இறைவனை, அந்த கண்ணபிரானை நான் திருவல்லிக்கேணியில் காணப்பட்டேன். அதாவது இந்திரனுக்கு தான் எப்போவுமே ஆயர்பாடியில் விழா எடுப்பாங்க. ஒரு சமயம் அந்த ஆயர்பாடியில் இந்திரனுக்கு விழா எடுக்காமல் விட்டதுனால அந்த மக்களை வருத்தும்படி இந்திரன் வந்து மழையை பெய்வித்தான். அந்த நேரத்தில் கோவர்த்தன மலையை தன்னுடைய ஒரு சுண்டு விரலால் தூக்கி அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றினான். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நான் திருவல்லிக்கேணியில் பார்த்தேன் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாரு திருமங்கையாழ்வார். அதுக்கடுத்த பாடல், இன் துணை பதுமத்து அலர்மகள். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த திருமாலுக்கு துணையாக விளங்கியவள் தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய அந்த திருமகள். அது மட்டும் இல்லாமல் நிலமகளுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன்.
ஆயர் மகளாக இருக்கக்கூடிய நப்பின்னைக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவன் தான் இந்த கண்ணன் இல்லையா? அப்போ திருமகளுக்கு இனிமை தரக்கூடியவன், நிலமகளுக்கு தலைவன், தன்னை துணையாக கொண்ட அந்த ஆயர் மகளான நப்பின்னைக்கும் ஒரு நாயகனாக இருந்தவன், மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு துணையாக இருந்தவன், பஞ்சபாண்டவர்களுக்கு உறவாக இருந்தவன். அப்போ அது மட்டும் இல்லாமல் துரியோதனன் உள்ளிட்ட அவங்க கிட்டையெல்லாம் தூது சொல்லி போனவன், எனக்கு துணையாக இருக்கக்கூடியவன், என்னுடைய குலத்துக்கே தலைவனாக இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நான் திருவல்லிக்கேணியில் கண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல குறிப்பிடுறாரு திருமங்கையாழ்வார். அதற்கு அடுத்த பாடல் பாருங்க. அந்தகன் சிறுவன் அரசர். அது என்னன்னா, அந்தகன்னா கண் தெரியாதவர்னு அர்த்தம். கண் பார்வையற்றவரை அந்தகன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல யாரை சொல்றாங்கன்னா திருதராட்டிரன்னு சொல்றாங்க. அந்த கௌரவர்கள் 100 பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய தந்தை. அப்படியாக அந்த கண் பார்வையற்ற திருதராட்டிரனுக்கு பிள்ளையாய் அரசர்களுக்கெல்லாம் அரசனாக தன்னை நினைத்து கொண்டிருந்தவன் யாருன்னா துரியோதனன். அவனுக்கு தம்பியாக இருந்தவன் யாருன்னா துச்சோதனன். அவன் ஒரு சமயம் என்ன சொல்றான், அந்த அந்த பாண்டவர்கள் தோத்து போயிடுறாங்க இல்லையா, அந்த சூதாட்டம் ஆடி. அப்போ அந்த நேரத்தில் அந்த துச்சோதனன் போய் என்ன சொல்றான்னா, அந்த திரௌபதினு சொல்லக்கூடிய பாஞ்சாலி கிட்ட போய் சொல்லி, எங்களுக்கு நீ அடிமையாக இரு அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு பொறுத்துக்காம அந்த பாஞ்சாலி என்ன பண்றான்னா, இறைவா என்னை காத்தருள், கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னு சொன்னங்காட்டி அந்த திரௌபதி ஆகிய பாஞ்சாலியினுடைய துயரத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக கௌரவர்கள் 100 பேருடைய மனைவியருமே அந்த மங்களனான் என்று சொல்லக்கூடிய அந்த தாலியை இழக்குமாறு அவர்களெல்லாம் அழிக்கிறதுக்கு காரணமாக அந்த அர்ஜுனன் தேர்முன் என்ற பெருமான் இந்த திருமால். அப்படிப்பட்டவனை நான் திருவல்லிக்கேணியில் கண்டேனே அப்படின்னு சொல்லி பாடுறார். இப்போது அந்த திருதராட்டனுடைய பிள்ளையாக இருந்தவன் அந்த துரியோதனன், அவனுக்கு தம்பியாக விளங்கியவன் துச்சாதனன். அவன் அந்த துயிலுரிவான் இல்லையா, அந்த பாஞ்சாலியுடைய சேலையெல்லாம் இது பண்ணும்போது அப்போது கண்ணன் காப்பாற்றினான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பாஞ்சாலியுடைய அந்த மனவருத்தத்தை, அந்த திரௌபதியுடைய மனவருத்தத்தை போக்குறதுக்காக அந்த கௌரவர்களையே அழித்தவன். இந்திரன் மகனான அந்த அர்ஜுனனுக்கு தேர் முன்னாடி நின்று அந்த தேரை வழி நடத்தியவன். அப்படிப்பட்ட அந்த பெருமாளை திருமாலை நான் திருவல்லிக்கேணியில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்றாரு திருமங்கையாழ்வார். அதுக்கடுத்த பாடல் பாருங்க, பரதனும் தம்பி சத்ருகனும். இந்த பரதன், சத்ருகனன், லக்குமன் இவங்கெல்லாம் யாருன்னா அந்த ராமாவதாரத்தில் அந்த திருமால் இருந்த நேரத்தில் அவருக்கு தம்பிகளாக விளங்கியவர்கள். அப்போது பரதன், சத்ருகனன், லக்குவன், சீதை இவங்கெல்லாம் எப்போவுமே வணங்கும்படி எழுந்தருளி இருக்கக்கூடியவன் இந்த திருமால். அது மட்டும் இல்லாமல் ராவணனை கொன்றவன். அப்படிப்பட்டவன். மயில்கள் ஆடும் அந்த மயில்கள் ஆட அந்த சூரியனுடைய கதிர்களே நுழைய முடியாத அந்த இடம் தான் அந்த திருவல்லிக்கேணி. அப்படிப்பட்ட அந்த திருவல்லிக்கேணியிலே நான் இந்த கண்ணபிரானை, அந்த திருமாலை பார்த்தேனே. அந்த அளவுக்கு அந்த சோலைகள் நிறைந்த பகுதியாக அந்த திருவல்லிக்கேணியில் இருக்கிறது. அங்கே மயில்கள் ஆடும், குயில்கள் பாடும். அந்த சோலைக்குள்ளே சூரியனுடைய கதிர்களே உள்ள நுழைய முடியாதான். அப்படிப்பட்ட அளவுக்கு அந்த அடர்த்தியான சோலை, அங்கே இருக்கக்கூடிய இறைவனை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதற்கடுத்த பாடல் பாருங்களேன், பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வர்றான் பிரகலாதன். அந்த பிரகலாதனுடைய அப்பா யாருன்னா அந்த இரணியன். அப்போ அந்த பிரகலாதன் எப்போவுமே, அந்த இரணியன் வந்து அரக்கன், அந்த பிரகலாதன் எப்போவுமே அந்த திருமாலுடைய நாமங்களையே சொல்லிட்டு வருவான். அதனால் கோபம் வந்து மகன் மேலே கோபப்பட்டு இரணியன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒரு தூணை தட்டுகிறான். அப்போ தூணை தட்டும்போது அந்த தூணிலிருந்து அந்த திருமால் என்னவா வந்தார்? அந்த நரசிம்ம வடிவாய் வந்தார். அந்த உன்னுடைய இறைவன் எங்கே இருக்கிறான்னு மகன் பிரகலாதனை கேட்க, பிரகலாதன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொன்ன உடனே அந்த தூணை உடைக்கிறான் அந்த இரணியன். அப்போ அந்த இரணியனை அழிப்பதற்காக நரசிங்க மூர்த்தியாக தோன்றியவன் இந்த திருமால். அப்படிப்பட்ட திருமாலை நான் எங்கு பார்த்தேன் தெரியுமா? திருவல்லிக்கேணி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே அந்த திருமாலை கண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்றாரு திருமங்கை ஆழ்வார். அதற்கு அடுத்த பாடல் பாருங்க, மீனமர் பொய்கை நாள் மலர் கொய்வான். இந்த பாடலுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, அந்த மீன்கள் உள்ள குளம், அந்த குளத்தில் ஒரு பூவை பறித்து அந்த பூவை கொண்டு போய் திருமாலுக்கு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திரன் அப்படிங்கிற யானையானது ஒரு சமயம் அந்த குளத்துக்குள்ளே இறங்குது. அப்போது இறங்குறப்போ அந்த குளத்துக்குள்ளே இருந்த ஒரு முதலை என்ன பண்ணுதுன்னா, அந்த கஜேந்திரன் யானையுடைய காலை அப்படியே பிடிச்சிக்குது. அப்போ யானை வந்து கத்துது, ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை ஒலி எழுப்புது. அப்போ அந்த நேரத்தில் அந்த திருமால் என்ன பண்ணார், கருடன் மேலே வந்து அந்த கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தால் அந்த முதலையை அழித்து அந்த யானையை காத்தார். அப்படிப்பட்ட அந்த பெருமான் அந்த தேன் நிறைந்த சோலைகள் கொண்ட அந்த மயிலாப்பூரை அடுத்த திருவல்லிக்கேணியில் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பெருமானை நான் திருவல்லிக்கேணியில் கண்டேன். அதாவது அந்த கஜேந்திரன் அப்படிங்கிற யானைக்கு அந்த முதலையால் துன்பம் ஏற்பட்ட போது அந்த முதலையை கொன்று அந்த கஜேந்திரன் யானையை காப்பாற்றினார் அந்த கண்ணபிரான். அப்போ அதைத்தான் இதில் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த இறைவனை நான் திருவல்லிக்கேணியில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு திருமங்கை ஆழ்வார். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கடைசி பாடல் 10வது பாடல், மண்ணு தன் பொழிலும் வாவியும் மதிலும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, குளிர்ந்த சோலைகள், குளம், மதில்கள், மாடங்கள், மாடி வீடுகள், மண்டபங்கள், இப்படி எல்லாத்தையும் கொண்டவன் யார் அப்படின்னா தென்னாட்டை உடையவனாகிய தொண்டைமான் அப்படிங்கிற அரசன். அப்படிப்பட்ட அரசன் அமைத்த ஊர் தான் மயிலாப்பூர். அங்கே சோலை இருக்குமாமா, குளம், மதில்கள், மாளிகைகள், இப்படியாக இருக்கக்கூடிய அந்த ஒன்னை உருவாக்கியவன் தான் அந்த தொண்டைமான். அப்படிங்கிற அந்த தொண்டைமான்கிற அரசன் தான் மயிலாப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரை அமைத்தான்.
அப்போது அந்த மயிலாப்பூருக்கு அடுத்து இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணியில் நின்று கொண்டு எல்லாருக்கும் அருளக்கூடியவன் யார் அப்படின்னா இந்த கண்ணபிரான். அப்படிப்பட்டவன் திருமங்கை நாட்டிற்கு தலைவனும் சிறப்புடைய அந்த ஆழ்வானுமாகிய அந்த திருமங்கை ஆழ்வார் சொன்ன இந்த பாசுரங்களை யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சுகமாக இந்த திருநாட்டை ஆளப்பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பதிகத்தை, இந்த பாசுரத்தை படிக்கிறது மூலமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த திருமாலை பற்றிய இந்த பாடல்களை படிக்கிறார்களோ அவங்க எல்லாமே அந்த நாட்டையே ஆளப்பெறுவார்கள். அதாவது இந்த பாடல்களை படிக்கிறது மூலமாக நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத இதில் சொல்கிறாங்க. அப்போ திருவல்லிக்கேணியில் நின்றருளக்கூடிய அந்த பெருமானை குறித்து இந்த திருமங்கை ஆழ்வார் பாடினார் இல்லையா, அவர் திருமங்கை நாட்டுக்கு தலைவராக இருந்தார் இல்லையா, அப்படிப்பட்ட அவர் சொல்லிய இந்த பாடல்களை எல்லாம் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க வந்து நாட்டை ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நன்றி.